Hi guys, welcome to my channel Cloth Fashion. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தைச்சி ஃபினிஷிங் ஆன பிளவுஸ் வந்து எப்படி நம்ம அளந்து பார்க்கறது. ஏன்னா ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அளவெடுத்து கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் எல்லாமே பண்ணியிருப்பாங்க. பட் அது எப்படி அளக்கிறது ப்ராப்பராக அப்படின்றது வந்து ஒரு சில பேருக்கு வந்து குழப்பமாக இருக்கும். ஸோ அந்த கன்ஃபியூஷன் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. நான் சொல்கிறது அதுதான். ஒரு சில பேருக்கு வந்து இந்த மாதிரி கன்ஃபியூஷன் இருக்கும், எல்லாருக்குமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி கன்ஃபியூஷன் உள்ளவங்களுக்கு, ஸோ புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற வீடியோ தான் இது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் எப்படி அளந்து பார்த்துக்கிறதுன்றது நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணியிருந்தாலுமே கரெக்டாக பார்த்து பார்த்து ஒரு வாட்டி நம்ம அளந்துட்டு கஸ்டமர்ஸ் கிட்ட கொடுக்கும்போது அது கரெக்டாக இருக்குன்னா நம்ம அந்த இதோட கொடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும் ஃபிட்டிங். ஒரு சில டைமில் நம்ம அளந்து பார்க்க மிஸ் பண்ணிட்டோம்னா அதனால கூட ஒரு அரை இன்ச் ஒன் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுன்னா ஓவராலாக அப்போ அதனால வந்து ஃபிட்டிங் வந்து ஏதாவது வந்து லூஸாக இருக்கும். ஏன்னா ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கணும். அந்த ஆஃப் இன்ச் ஒன் இன்ச்ன்றது நம்மளை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் இருக்குன்றதான் நம்ம சொல்லுவோம். பட் அந்த ஆஃப் இன்ச் வந்து அதிகமானா கூட உங்களுக்கு ரிங்கிள்ஸ் எல்லாமே வந்து வந்துடும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா அது எப்படி நம்ம வந்து நம்ம ப்ராப்பராக அளந்து பார்க்குறதுன்றதான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக புரியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் என்ன கைஸ், நான் எப்பவுமே சொல்கிறதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோவுக்கு போயிடலாம். இந்த ப்ளவுஸை தான் வந்து நம்ம அளந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பேக் ஓப்பன் உள்ள ப்ளவுஸு. ஸோ இதோடைய பேட்டர்ன் வந்து இங்கே மேலே வந்து ஹை நெக் வந்துட்டு கீழே வந்து பாட் நெக் மாதிரி. ஓகேங்களா? இப்போது நம்ம வந்து எப்படி அளந்து பார்க்குறதுன்றது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இடுப்பளவு வந்து அளந்துருவோம் எவ்வளோ இருக்குன்ட்டு. பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே ஹூக் பட்டி, ஹூக் பட்டியிலேருந்து ஆரம்பிக்கிறேன். ஃபஸ்ட்டு இப்படி வச்சுட்டு இந்த ஃப்ரண்ட்டும் பேக் எங்கே சைடில் ஸ்டிச்சிங் ஆகிருக்கோ அது இடம் வரைக்கும் இப்படி வச்சு கரெக்டாக பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தது ஃப்ரண்ட்டில் வந்து இப்படி பாதி தூரத்துக்கு இப்படி வச்சு பார்த்துடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மறுபடியும் இன்னொரு side front back side stitching போட்டிருக்கிற இடம். ஸோ அங்கேருந்து இங்கே ஹை பட்டி கரெக்டாக பார்த்திங்கன்னா இங்கே ஹை பட்டியோட முப்பது இன்ச்சு கரெக்டாக வருது. இப்போ இதே வந்து ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா எப்படி அளப்பாங்கன்னா இப்படி இங்கே ஹூக் பட்டியாண்டை வச்சுட்டு டைரெக்டாக இங்கே ஹை பட்டியாண்டை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு இப்படியே ஃபுல்லாக இப்படியே வச்சு அளந்துருவாங்க. அப்படி அளக்கும் போது வந்து கரெக்டாக வராது. இப்போ நான் அந்த மாதிரி வச்சு உங்களுக்கு அளந்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ வருது பாருங்கள். அப்படி வச்சு அளக்கும்போது முப்பது இன்ச் வந்த இடத்துல இருபத்தி ஒம்பதில் தான் வருது. ஆஃப் இன்ச் வந்து டைட்டாக காட்டுது. ஸோ அதனால் வந்து இல்லாமல் நீங்கள் வந்து இப்படி தனித்தனியாக அளக்கணும். இங்கே நான் காட்டுறேன் பாருங்கள் இன்னொரு வாட்டி. ஃப்ரண்ட்டை வந்து இப்படி ஹூக் பட்டியிலேருந்து வச்சுட்டு இந்த சைட் ஸ்டிச்சிங் வரைக்கும் அளந்துட்டு ஃப்ரண்ட்டில் வந்து பாதி தூரம் இப்படி அளந்து பார்த்துட்டு அதே மாதிரி இந்த இடத்துல பாதி அளந்துட்டு இந்த இடத்துல இங்கே வந்தோம்னா ஹை பட்டியாண்டா கரெக்டாக முப்பது இன்ச்சில் வந்து நிற்கிது பாருங்கள். இது வந்து இடுப்பு அளவு நம்ம அளந்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மெட் செஸ்ட்டு, அதை வந்து எப்படி அளக்கணும்னு நான் காட்டுறேன் பாருங்கள். மெட் செஸ்ட்டுன்னும் போது இப்போ நம்ம இதை சென்டரில் வந்து அளக்க போகிறோம். ஓகேங்களா? இதை வந்து இப்போ நம்ம அளக்கும் போது ஹை பட்டியிலேருந்து அளக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஹை பட்டி அதுலேருந்து சென்டராக இப்படி வச்சுட்டு
உங்களுக்கு அளந்து காமிச்சிட்டு இருக்கிறது பேக் ஓப்பன் ப்ளவுஸ்.
இப்படி கரெக்டாக வச்சுடுவோம். இப்படி வச்சுட்டு இது நம்ம பிரின்சஸ் கட் பண்ணியிருக்கோம் ப்ளவுஸு, அதனால் கரெக்டாக அந்த டாட் பாயிண்டாண்டா கரெக்டாக இப்படி வச்சு அளந்துடலாம். ஏன்னா இப்படி அளக்கும் போது அளவு வந்து மிஸ்ஸே ஆகாது, கரெக்டாக இருக்கும். நம்ம தைச்சிருக்கிறது வந்து கரெக்டாக தைச்சிருக்கோமா அப்படின்றதும் நம்மளுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக முப்பத்தி எட்டு இன்ச் வருது செஸ்ட்டு மெஷர்மெண்ட்டு. ஸோ இது வந்து நம்ம மெட் செஸ்ட்டு வந்து அளந்துட்டோம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆமோல் மெஷர்மெண்ட்டு. ஆமோல் மெஷர்மெண்ட் அளக்கும்போது எப்பவுமே வந்து இப்படி சைடு ஆண்டை இப்படி பிடிச்சிட்டு கரெக்டாக இந்த ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணியிருக்கல அந்த இடத்துல இப்படி வச்சுட்டு கொஞ்சம் நல்லா இழுத்து பார்த்துருங்க. பேக் சைடும் சரி ஃப்ரண்ட் சைடும் சரி. ஆனால் நீங்கள் அளக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு பேக் ஆண்டே வச்சு அளங்க. நீங்கள் ஃப்ரண்ட் ஆண்டை அளக்கும்போது எப்போனா ஒரு சில டைம் வந்து மிஸ் ஆகிடும், எப்பவுமே கிடையாது. பட் நீங்கள் பேக் ஆண்டை வச்சு அளக்கிறது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம கவர் தட்டு எடுத்திருப்போம், அதனால் வந்து மிஸ் ஆகலாம் அளவு. நீங்கள் பேக் ஆண்டை வச்சு அளங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம பேக் ஆமோல் வந்து அளந்து பார்ப்போம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா பேக் ஆமோல் வந்து எட்டே கால் இன்ச் வருது. அப்போது எட்டே கால் எட்டே கால் பதினாறரை இன்ச்சு, எட்டே கால் இன்ச் வருது. அதே மாதிரி இந்த ஆமோலையும் அளந்து பார்த்துடலாம் இன்னொரு சைடும். இதுவும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டே கால் இன்ச் வருது ஆமோல். ஓகேங்களா? அடுத்தது அப்பர் செஸ்ட் வந்து அளக்கணும். அப்பர் செஸ்ட்டை வந்து எப்படி அளக்கணும்னு நான் காமிச்சிடுறேன் பாருங்கள். அதுக்கு வந்து இப்படி நாலாக ஃபோல்ட் பண்ணிங்க, ஃப்ரண்ட் அண்ட் பேக் இப்படி வச்சுட்டு ஹூக்கை பெட்டிங் இப்படி கரெக்டாக லெவலாக வச்சுடுங்க. வச்சுட்டு இப்படி கரெக்டாக வச்சு வைங்க. இப்போ இங்கே சைடு ஸ்டிச்சிங் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வச்சு ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரண்ட்டை வந்து தனியாக அளந்துருங்க எவ்வளோ இருக்குன்ட்டு.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா பதினேழே முக்கால் இன்ச் இருக்குது. இப்போ அந்த பதினேழே முக்கால் இன்ச் எடுத்து இப்படியே நம்ம வச்சிடலாம். வச்சுக்கிட்டு கரெக்டாக அந்த பதினேழே முக்கால் இந்த ஹை பட்டியாண்டு இந்த இடத்துல வைக்கிறோம். மேல் சைடு கரெக்டாக இங்கேருந்து வச்சுட்டு அப்படியே இங்கே பார்த்தோன்னா இந்த ஜாயிண்டாண்ட டுவெண்ட்டி செவன் இந்த ஒரு பேக் இங்கே அளந்துட்டோம். அடுத்தது இன்னொரு பேக்கு, அதை பார்த்தீங்கன்னா அந்த டுவெண்ட்டி செவன் எடுத்து இந்த சைட் எங்கே ஸ்டிச் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல வைப்போம். வச்சுட்டு இங்கே அளந்தோன்னா ஹூக் பட்டி இந்த இடம் கரெக்டாக தேர்ட்டி சிக்ஸ் வருது. இங்கே பாருங்கள், தேர்ட்டி சிக்ஸ் வருது. இதுதாங்க மெஷர்மெண்ட் பண்ணுற விதம். கரெக்டாக இந்த மாதிரி வந்து நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு சில பேருக்கு என்னென்னா கரெக்டாக அளவெல்லாம் எடுத்து கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி புதுசாக கற்றுக்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தைக்கெல்லாம் தெரியும், பட் அளவு எடுக்கிறது வந்து மிஸ் பண்ணிடுவாங்க. ஒரு ஒரு மாதிரி எடுப்பாங்க. அப்போ எடுக்கும்போது நம்ம அளவு வந்து மிஸ் ஆகும். நீங்களே பார்த்துருக்கலாம், ஒருத்தர் எடுக்கும்போது அளவு வந்து ஒரு எக்ஸாம்பிள் முப்பது வருதுன்னா இன்னொருத்தர் வந்து எடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து முப்பத்தி ஒன்று வரும். அப்போ இன்னொருத்தர் வந்து அதை அளக்கும்போது இருபத்தி ஒன்பதரை வரும். இந்த மாதிரி அரை இன்ச்சு ஒன் இன்ச் வந்து முந்தி பிந்தி ஆகும். ஸோ அதனால் அந்த ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கணும்னா நான் இப்போ எப்படி அளந்து காமிச்சேனோ நீங்கள் அதே மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ட்ரபுளும் இருக்காது. ஓகேங்களா? நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஏதாவது இதில் வந்து டவுட் இருக்குனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, பார்த்துட்டு அப்படியே வந்துடுறீங்க, சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தான்
உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். இன்னொரு விஷயம், வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் டீட்டெயிலாகவும் புரியும். உங்களுக்கு எதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட் பண்ணி கேளுங்க. Thank you.